Vanakkam mamu. இன்றைக்கி நாம் எங்கே வந்திருக்கோம்னா தலக்குடை அய்யனார் கோயிலுக்கு வந்திருக்கோம். இந்த தலக்குடை அய்யனார் கோயிலுங்கிற ராஜபாளையத்துலேருந்து கொஞ்சம் தூரம், ஒரு 15-12 கிலோமீட்ரு தூரத்தில் இருக்குது. இந்த கோயிலுக்கு வந்து இன்றைக்கி வந்து எங்கள் மாமனார் கடா வெட்டினார். மருமகமார் எங்களை அழைச்சிட்டு வந்து கடா வெட்டுக்கு கூப்பிட்டு வந்தார். அந்த சிறப்பு விருந்துக்கு அழைப்புக்கு வந்திருக்கோம். இது பூராமே எங்கள் வீட்டு ஆளுங்க இன்றைக்கி இருக்கவங்க. இந்த தலக்குடை அய்யனார் கோயிலில் தான் நாங்கள் கும்புறவங்க வந்து நாங்கள் பொண்ணு எடுத்திருக்கோம். அதாவது எங்கள் தாய் மாமே கோயில் இது. எங்கள் தாய் மாமன் கோயில் இது எங்கள் அக்காளை கட்டி கொடுத்துருக்கோம். அவர் மாமா வந்து இன்றைக்கி கிடா வெட்டுறதுனால இன்றைக்கி குடும்பத்தோடு வந்து எங்கள் குடும்பத்தோடு எல்லோரும் சேர்ந்து வந்து பொண்ணு கொடுத்தவங்க, பொண்ணு எடுத்தவங்க, எல்லாம் பழகுனவங்க எல்லாம் சேர்ந்து வந்து இன்றைக்கி விழாவை சிறப்பிக்க வந்திருக்கோம். தலக்குடை அய்யனார் கோயில் சூப்பர் கோயிலுங்க. நான் சின்ன வயசு இருக்கும்போது ரொம்ப சிம்பிளாக, ரொம்ப சாதாரணமாக இந்த ட்ரெண்டு கிண்டு எதுவுமே இல்லாமல் தான் இருக்கும். எங்கள் மாமனார் கூட்டு வருவார் மொதல், எங்கள் மாமா, எங்கள் அம்மாவோட அண்ணன், எங்கள் தாய் மாமா கூட்டு வருவார். இப்போ வந்து கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக முன்னேற்றமாகி நல்லா டென்ட்டு போட்டு உள்ளே எல்லா இடத்துலையும் சிலை வச்சு நல்லா இது பண்ணுற மாதிரி நல்லா பக்காவாக கொஞ்சம் கொஞ்சமாக செதுச்சிருக்காங்க. நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது. இந்த ஊர் 56 ஊர் பங்காளி மக்களும் பாதிக்கப்பட்ட ஆலங்குளம் லட்சுமியாபுரம் கம்மாப்பட்டி கிராமத்தில் குளத்தின் கரையில் அமைந்திருக்கும் எழுந்திருக்கும் குலதெய்வம் வந்து தலக்குடை அய்யனார் கோயில். இந்த கோயிலில் வந்து இந்த பாருங்கள், சாவாலை வந்து குத்தி விடுவாங்க. ஒரு சொட்டு ரத்தம் கீழே விழுகாது. கருப்பு சாமிகிட்ட இது பண்ணி இது பண்ணுவாங்க. சூப்பராக ஒவ்வொரு விஷயம் நல்லா பக்காவாக பண்ணுவாங்க. அறுதரும் முத்து வீராசாமிக்கிட்ட அந்த சாவா வைப்பாங்க, சூப்பராக பண்ணுறாங்க. தலக்குடை அய்யனார் கோயில் கும்பிட்றவங்கனாலே ஒரு நல்லா ஒரு சிறப்பு நல்லா இருக்கும். 56 ஊர் பங்காளியை வந்து இந்த கோயில் வந்து பாத்தியப்பட்டது. எந்தெந்த ஊரில் இருந்தாலும் கடைசியாக அந்த திருவிழா டயத்தில் வந்து எல்லோரும் வந்து கலந்துக்குருவாங்க. 56 ஊர் பங்காளியை வந்து இந்த கோயிலில் வந்து இது பண்ணுவாங்க. அதேமாதிரி கோயிலுக்கு வந்து புதன் சனிக்கிழமை எப்பயுமே பூசாரி வந்து 12 மணிக்கு இருப்பாராம். மற்ற எப்போ வந்தாலும் அந்த பூசாரிக்கு ஃபோன் போட்டுட்டு வர சொன்னால் உடனே வந்துடுவார். ஏன்னா குளத்துக்கு கிழக்கு பக்கம் கோயில், குளத்துக்கு மேற்க பூசாரி ஊர். அதனால் நீங்கள் வந்து வரும்போது நம்ம எதுவுமே சொல்லிட்டு போகணும் வைக்கணும், பூசாரி இருப்பாரோ இல்லையோ அப்படின்ற கவலை உங்களுக்கு வேணாம்.
18ஆம் படி கருப்பசாமி கோயில் இருக்குது. நல்லா சிறப்பாக சூப்பராக வெளியில் இருக்குது. ஒவ்வொரு சிலையும் பாருங்கள், சூப்பராக பண்ணியிருக்காங்க, நல்லா பண்ணியிருக்காங்க, நல்லா இருக்குது பார்க்க. மொதல் பார்த்ததுக்கு இப்போ கோயிலை பார்க்குறதுக்கு, சம்பந்தார் கோயிலை பார்க்குறதுக்கு சும்மா நல்லாவே இருக்குது. நீங்கள் தலக்கொடையான் கோயில் கும்பிட்ற மாமச்சனாக இருந்தால் நம்ம சேனலுக்கு வந்து சொல்லுங்கள் பார்ப்போம், எத்தனை பேர் தலக்கொடையான் கும்பிட்றீங்கன்னு பார்த்துக்கலாம். இது தாங்க 18ஆம் படி கருப்பசாமி கோயில். ஒவ்வொரு விஷயமும் நல்லா சூப்பராக பண்ணியிருக்காங்க. தலக்கொடையான் கோயில் கும்பிட்றதுனாலே அவங்களுக்கு தனியாக ஒரு கெத்து இருக்கும், அந்தளவுக்கு இதுவாங்க. அந்த கோயிலுக்கு முன்னாடி சண்முகம் மொட்டை அடிக்கிற ஒரு ஃபோன் நம்பர் இருக்குது, சுப்பிரமணி காது குத்துற ஒரு ஃபோன் நம்பர் இருக்குது. அதுக்கு அடுத்து வந்து தலக்குடை அய்யனார்னு அந்த கோயில் கல்வெட்டுக்கள் வச்சுருக்குறாங்க, நல்லா இது பண்ணியிருக்காங்க. அப்புறம் வந்து நமக்கு பூசாரி இருக்காங்களா, பூசாரிக்கு வந்து ஃபோன் நம்பர் இருக்குது. இந்த பாருங்கள், பூசாரி ஃபோன் நம்பர், இந்த முருகன் பூசாரி நம்பர் இருக்குது. நம்ம முருகன் பூசாரி அண்ணன் ஃபோன் நம்பர் வாங்கி ஃபோன் போட்டு நீங்கள் கோயிலுக்கு வந்துக்கலாம். ஃபோன் போட்டால் நேற்று நாங்கள் நைட்டு சுமார் ஒரு 2 மணிக்கு வந்தோம். நாங்கள் ஃபோன் போட்டோம். ஃபோன் போட்டு அடுத்த செகண்டில் பைக்கில் வந்து வாங்க சாமின்னு வந்து லைட்டு போட்டு சாவியை கொடுத்துட்டு பாருங்கள் சாமின்னு சொல்லி அன்றைக்கி கூடயே இருந்து இன்ன வரைக்கும் வீட்டுக்கு போகாமல் எல்லா வேலையும் சிறப்பாக பார்த்தாரு. தலக்கோடையான் கோயிலுக்கு வந்து பூசாரி வந்து சூப்பர், அருமையான பூசாரி, அழகாக இது பண்ணார். ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. கோயிலுக்குள்ளே இப்போ போகிறேங்க. கோயிலுக்குள்ளே போய் உங்களுக்கு எந்தெந்த சாமி எப்படி இருக்குது, என்னென்ன பொசிஷன் இருக்குன்ற வீடியோ போட்டு வரேன் பாருங்கள். நம்ம தலக்கோடையான் கோயில் கும்பிட்றவங்க எல்லாருமே இந்த வீடியோ பார்த்து சந்தோஷப்படுங்க. உண்மையிலே ரொம்ப சூப்பராக ஆக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி வந்து தங்குறதுக்கெல்லாம் ரொம்ப வசதிங்க. கோயிலுக்கு குளத்துலலாம் கூட கூட தண்ணி மேலே அப்படியே தத்தளிக்குது. அங்கேருந்து ஊற்று பறித்து கோயிலுக்குள்ளே வெளியில் அந்த தரையெல்லாம் வருது. ரொம்ப சூப்பராக இருக்குது. வடக்கு தெற்கையும் பார்த்திங்கன்னா நல்லா புல்வெளிகள் நல்லா இருக்குது. கோயில் சாமியை அலங்காரம் பண்ணுறதும் நல்லா அலங்காரம் பண்ணிருக்காரு. பூசாரி சூப்பர், நல்லா சாமிக்கு செய்ய வேண்டிய அனைத்து வேலையும் முறைப்படி நல்லா பக்காவாக சூப்பராக பண்ணுறாரு. நமக்கு இந்த விஷயம் ரொம்ப பிடிச்சிருக்குங்க. அனைத்தியம்மன் கோயிலுக்கு மொதல் வீடியோ எடுத்து போட்டிருக்கீங்க. இன்றைக்கி தலக்குறை மாமிச்சன் கோயிலுக்கு வந்திருக்கோம். இப்போ வீடியோ எடுத்து போகிறேன் பாருங்கள். எல்லா சாமியும் பாருங்கள், எல்லாம் ஒவ்வொன்றும் நல்லா பக்காவாக நல்லா பண்ணியிருக்காங்க. தலக்குடையார் கோயிலில் வந்து, தலக்குடை அய்யனார் கோயிலில் வந்து நல்லா பண்ணியிருக்காங்க. அப்புறம் அதுக்கடுத்து இங்கிட்டு ஒரு கோயிலெலாம் இது கேட்டிருக்காங்க, புதுசாக நல்லா கட்டிருக்காங்க. இன்னும் ஒரு சில பெயிண்டிங் எல்லாம் பார்க்க வேண்டியிருக்கு. எல்லாமே நல்லா சிறப்பாக சூப்பராக இது பண்ணிருக்காங்க. இது வந்து மாத சிவராத்திரிக்கு வந்து அடுத்து வந்து எங்களுக்கு இடம் கிடைக்காதுன்றதுக்காக நாங்கள் முன்னாடியே வந்து ஒரு வாரத்துக்கு முன்னாடி வந்தோம். அந்த ராஜபாளையம் நிர்வாக கமிட்டி தலைமையில் வந்து 56 ஊர் பங்காளிய முன்னிலையில் இந்த கோயில் வந்து எல்லா வேலைகளும் நல்லா சிறப்பாக ஒற்றுமையாக நல்லா பண்ணுறாங்க. 56 ஊர் பங்காளிகள்னால் பார்த்துக்கோங்களேன் எப்படி இருக்க முடியும், நல்லா பண்ணுறாங்க. அப்புறம் நம்ம கோயிலுக்கு வந்து திருப்பணி வேலைகள் நடைபெறுறதுனால அந்த கோயிலுக்கு வந்து நன்கொடை வந்து நல்லா அள்ளி வாரி வழங்கியிருக்காங்க.
குறைஞ்ச லட்சக்கணக்கிலலாம் கொடுத்துருக்காங்க. நல்லா பண்ணியிருக்காங்க, வச்சுருக்காங்க. நல்லா கோயிலுக்கு வந்து அன்பளிப்பு நன்கொடைகள் நல்லா கொடுத்துருக்காங்க. இதில் இப்போ புதுசாக கட்டினாங்க. இப்போ தான் வந்து பார்த்துருக்கோம். முதல்ல நாங்கள் பார்க்கல, இந்த வட்டம் வந்து பார்த்துருக்கோம். நல்லா இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு. கோயிலில் வந்து நல்லா சிறப்பாக பண்ணியிருக்காங்க, சூப்பராக பண்ணியிருக்காங்க. தலக்குடைய கோயிலுக்கு வர்றவங்க எப்போ வந்தாலும், தலக்குடைய அய்யனார் கோயிலுக்கு வர்றவங்க எப்போ வந்தாலும் உங்கள் பூசாரிக்கு ஃபோன் நம்பருக்கு ஃபோன் போட்டு கேட்டுட்டு அப்படியே வந்துக்கலாம். நம்ம கோயிலுக்கு பூசாரி ஃபோன் போடாமல் போகிறோம், அவர் எங்கே போயிருக்காரோ என்ன செய்கிறோன்ற கவலை உங்களுக்கு வேணாம். அவ்வளோ சிறப்பாக, அவ்வளோ அழகாக, சூப்பராக இது பண்ணிருக்காங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்குங்க. நல்லா மொதல் நான் சின்ன வயசில் வந்ததை விட இப்போ கோயிலில் எவ்வளவோ மாற்றங்கள். அதே மாதிரி கொசு தொல்லை அதிகமாக இல்லை, நல்லாயிருக்கு. பக்கத்தில் மண்டபம் கட்டியிருக்காங்க. மண்டபத்தில் அழகாக உட்காந்து சாப்பிடலாம், வைக்கலாம், பண்ணலாம். அதே மாதிரி பாத்ரூம் வசதியும் நல்லா வசதிங்க, நல்லா சூப்பராக பண்ணியிருக்காங்க. ரொம்ப க்ளீனாக, ரொம்ப சுத்தமாக, எவ்வளோ எந்த டஸ்ட்டு எதுவுமே இல்லாமல் ரொம்ப சூப்பராக இருக்கார். வாங்க தலக்குடைய அய்யனார் கோயிலுக்குள்ளே கருவறைக்குள்ளே போகிறோம். அந்த ஐயாலையும் அம்மாவையும் பாருங்கள். நல்லா சிறப்பாக சூப்பராக இருக்குங்க. நமக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இங்கே வந்து இன்றைக்கி வந்து வீடியோ எடுத்து போகிறதுக்கு நமக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. இன்றைக்கி தலக்குடைய அய்யனார் கோயில்னாலே நம்ம எங்கள் தேனி மாவட்டத்தில் நிறையா ஆள் இருக்காங்க, நிறையா இந்த கோயில் கும்பிட்றவங்க இருக்காங்க. உலகத்தில் எங்கெங்கே இருக்கிற மூலையில் இருக்க தலக்குறை அய்யனார் சாமி கும்பிட்றவங்க எல்லாரும் நம்ம தொடர்ந்து வீடியோவை பாருங்கள். எல்லாருக்கும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கம் மாமு. தலக்குறை அய்யனார் கோயில்.